What do you know about our company? எங்களோட கம்பெனி பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? What do you know about our company? பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு ஆர்கனைசேஷனில் நாங்கள் ஆர்கனைசேஷனில் why do you want to join with our company இந்த கேள்வி மாதிரி, what do you know about our company, எங்களோட கம்பெனி பற்றி என்ன தெரியும்? இந்த ஏற்கனவே கேட்ட கேள்வியை ஏன் நீங்கள் ஜாயின் ஆக போறீங்கிறது உங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டும் இந்த கம்பெனியை பற்றிய விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்கிற விஷயம் பார்த்துனாங்க. இப்போ what do you know about our company, எங்களோட கம்பெனியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ரைட். ஸோ இதில் என்ன எதிர்பார்க்குறாங்க? நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்க இந்த ஆர்கனைசேஷனில் ஜாயின் ஆகிறதுக்குன்னு பார்க்குறாங்க. உங்களோட இந்த ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஜாயின் ஆகினதுக்கு பிறகு இந்த ஆர்கனைசேஷனுக்காக வேலை செய்ய போகிற ஆள். ஆகவே உங்களோட என்னன்னு சொல்கிற இனிஷியேஷன்ஸ். ஸோ எப்பயுமே ஒரு எம்ப்ளாயி வந்து இனிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக, ஒரு விடயத்தை வந்து தானாக முன் வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். ரைட். அப்போ இனிஷியேட் பண்ணக்கூடிய, வந்து டெடிகேட் பண்ணக்கூடிய, ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய, ரைட், கொஞ்சம் இனோவேட்டிவாக க்ரியேட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய அப்படியான ஆட்கள், ஒரு தூர நோக்காக யோசிக்கக்கூடிய ஆட்களை தான் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன் முன்னுக்கு எடுக்கிறது பார்ப்பாங்க. இப்போ அந்த அடிப்படையில் what you know about our company, எங்களோட கம்பெனி பற்றி என்ன தெரியும் என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கான விடைகளை நாங்கள் ஆன்சர் பண்ணும்போது கட்டாயம் நீங்கள் அந்த ஆர்கனைசேஷனை பற்றிய சரியான தகவல்களை வழங்குறது பார்க்கணும். இதுக்கு நீங்கள் கூகுள் பண்ணி அந்த தகவல் எடுத்ததாக நீங்கள் வெளிப்படுத்தலாம். ரைட். அப்போ எங்கேருந்து அந்த தகவலை பெற்றுக்கொண்டீங்கங்கிற விஷயத்தை உள்வாங்கின ஒரு உரையாடலாக அந்த உரையாடல் அமைய வேண்டும். What do you know about our company, எங்களோட கம்பெனியை பற்றி என்ன தெரியும்? அப்போ இதில் நீங்கள் சொல்லலாம், இந்த கம்பெனி என்ன வகையான கம்பெனி, என்ன வகையான ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸை வழங்கிட்டு இருக்குது, இது வந்து மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குது, என்னென்ன விடயங்களில் இந்த கம்பெனி வந்து லீடிங்கில் இருக்குது, அச்சீவ்மெண்ட்ஸில் என்ன இருக்குது, இது வந்து எங்கெங்கே பிரான்ச்சஸ்களை பொதுவாக வச்சிருக்குது, அப்படியான மக்கள் மத்தியில் இது இருக்குது, இதில் பிரபல்யம் எந்த அளவுக்கு இருக்குது என்று சொல்லி அந்த கம்பெனி சம்மந்தப்பட்ட நீங்கள் பாசிட்டிவான விடயங்களை நீங்கள் காய்ச்சிங்கன்னா சரி, உங்க நீங்கள் எந்த விடயங்களையும் எப்படி எடுத்தீங்கங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும். ரைட். ஸோ அதில் நாங்கள் உள்ள விடயங்களை ஒன்றா பார்ப்போம். அதில் முதலாவது நீங்கள் சொல்லணும், actually when I googled about your company, right, அப்போ நான் கூகுளில் பார்த்த போது I came to know that, நான் அறிஞ்ச விஷயம் என்னென்னு சொன்னால், you are pioneer in sales, நீங்கள் வந்து சேல்ஸில் வந்து லீடிங்கில் இருக்கிறவங்க, you have many national international awards, இப்போ உங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ்கள் கிடைச்சிருக்குது. Your brand is well reputed among the people, so it's a well reputed brand, it's a famous brand. அதே நேரத்தில் அடுத்த விஷயம் சொல்கிறீங்க, you have several branches in Qatar and across the world. நீங்கள் கத்தாரில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் உங்களோட பிரான்ச்சஸ் இருக்குது. You are market leader here in Qatar. நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு லீடராக இருக்கிறீங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து ஜாயின்ட் ஆகிறதுக்கு ஆசைப்படுறேன். அதுக்கு தேவையான எல்லா கம்பிட்டன்சிஸையும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னென்ன இருக்குதோ ஆர்கனைஸ் அதை நான் கொண்டிருக்கிறேங்கிற விஷயத்தை சொன்னீங்கன்னா சரி. ஓகே, ஸோ இது வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை காட்டுது. இந்த கம்பெனி தொடர்பாக இந்த அளவு அக்கறை உங்களுக்கு இருக்குது. ஜாயிண்ட் ஆகிறதுக்கு முன்னே அக்கறை இருக்குது, அக்கறை இருக்குதான்னு பார்க்குற ஒரு விஷயம் தான் இது. Okay, what do you know about our company? Actually, when I googled about your company, I came to know that you are pioneer in sales. You have many national, international awards. Your brand is well reputed among people. You have several branches in Qatar and across the world. You are market leader here in Qatar. அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், இந்த கேள்விக்கான விடைகளை சொல்லலாம். ரைட், அப்போ இதை வந்து நீங்கள் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படித்தான் சொல்லணுமான்னு கேட்டால் இப்படித்தான் சொல்லணுன்ட்டு கட்டாயம் கிடையாது, எப்படியும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் சொல்லும்போது ஒரு ஆர்கனைஸ்டாக அதை ப்ரெசென்ட் பண்ண பாருங்க. அதை இதுகள ஃபார்மட்டை நாங்கள் ஏன் டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொன்னால், ஒரு ஆர்கனைஸ்டாக கதைக்க பழகணும். எப்பயுமே நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஒரு இன்டர்வியூ வந்து நீங்கள் மட்டும் இன்டர்வியூ பண்ணப்படுறதில்ல, பல இன்டர்வியூஸுக்கு பல ஆட்கள் வருவாங்க. அப்போ இன் அ நட்ஷெல் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சுருக்கமாக கட்டாயம் உங்களோட விடயத்தை நீங்கள் வலியுறுத்தி கேட்கப்படுற கேள்விக்கு டிரெக்ட் ஆன்சர்ஸை நீங்கள் அதை அந்த பாயிண்ட்டை நீங்கள் வந்து வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அதனால் ப்ராக்டிஸ் வந்து முக்கியம்.